சிவாஜிக்கு சேராத கூட்டமா 89 சிவாஜியே திருவாயூர்ல தோக்கலையா? சூடா வைக்கும் சுண்டலு. விஜய் தம்பி பூரா மென்டலாம், ஆட்சிக்கே வரல. அவன் என்ன சொல்றான், இனிமே நாங்க சொல்றதுதான் ஏட்டையாவும் சரி ஹெட் கான்ஸ்டபிளும் சரியா. அவனுக்கு ஏட்டையாவும் ஹெட் கான்ஸ்டபிளும் ஒண்ணுதானே தெரியல. அவனுக்கு தேவை விஜய பார்க்கணும், கை தட்டணும், டிவி can கோஷம் போடணும், போறோம். They are viewers, they are not voters. என்னப்பா எப்பப்பா வந்தேன்ட்டு 7 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்பா. சரிப்பா என்ன வேலைக்கு போலியான்றாங்க. இல்ல நான் ஸ்கூலு தான் படிக்கிறேன்றான். 15,000 மக்கள் நீ இந்த கூட்டத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க, தினசரி வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க.
இல்ல, மக்களுக்கு விஜய் மேல விருப்பத்தை இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க.
மொத்தமும் ரோல் அவங்களே தான், அவங்களே அவங்க மண்ண தலையில மண்ணை துள்ளி போட்டுக்கிறாங்க. தமிழக அரசியல் வரலாற்றுல ஒழுக்கன்றதே இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு எதிரான்னு கேட்டீங்கன்னா தவெக தான். கடைசியில நீ என்னத்துக்கு வர? உன் சமுதாயத்துக்கு தான் வர. உன் சமுதாயம்
இல்ல, அதே தானே திராவிட கட்சிகளும் பண்றீங்க. திராவிட கட்சிகளை ஜாதியை பார்த்துதானே அந்தந்த ஊர் தொகுதி ஆட்கள் நிறுத்துறீங்களா இல்லைங்களா?
எதுக்கு
எல்லா திராவிட கட்சிகளுமே கேட்கிறேன்.
என்ன எங்க அங்க மக்கள் செல்வாக்கு.
இல்லையே, ஜாதி அடிப்படையில தான் கொடுக்கப்படுது.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
இன்றைய துணை முதல்வர் தானே சொன்னாரு.
சரி சார்,
ஏன் பண்ணல? 4 வருஷம் ஆச்சு.
வெறுங்கரண்டி ஆட்டுறவனுக்கு ஒண்ணும் சேதாரம் கிடையாது. நாம எண்ணெய் கரண்டி வச்சிருக்கோம், நாங்க பார்த்துதான் ஆட்ட முடியும். இல்லாட்டி அவனோட சப்சிடி நமக்கு.
இல்ல, மக்களோட உரிமைக்காக போராடுன்னு சொல்லக்கூடிய திமுக ஏன் இதை எதிர்த்து ஒரு வழக்கு கூட போடல?
ஒரு நிமிஷம் இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் இல்லைங்க சார், ஒரு நிமிஷம்.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் தோழர் ஸ்ரீராம் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கிடைச்சிருக்கோம். தோழர் வணக்கம். தோழர், இப்ப விஜய் அவர்கள் வெளியே வரமாட்டார் வெளியே வரமாட்டாரு நீங்க ஓகேங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 பொதுக்கூட்டங்களை நடத்தி காட்டிட்டு இப்ப வந்துட்டு பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? நேற்று திருச்சி வந்துட்டு திருச்சி திமுகவின் கோட்டை, நீங்க திமுகவின் கோட்டையில் விஜய் வந்த சுத்தியில் அடிச்சு ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவின் கோட்டை என்று நாங்க சொல்றோம்னா we have proved.
Okay, நேற்று ப்ரூவ் ஆயிடுச்சு.
எப்படி ப்ரூவ் பண்ணிருக்கோம்னா தேர்தல்கள்ல என்ன ப்ரூவ் ஆயிருக்கு?
அவ்வளவு இளம் பட்டாளங்கள் வந்திருக்கிறாங்க, அத்தனை ரசிகர்கள் வந்திருக்கிறாங்க.
இளம் பட்டாளங்கள் வந்தா அது ப்ரூவ் ஆயிடுமா? எலெக்ஷன் வரணும், தேர்தல் வரணும். தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்கதான் அந்த கூட்டம்லாம்.
ஏன் இந்த கூட்டம் ஓட்டம் மாறாதா?
இது சிவாஜிக்கு சேராத கூட்டமா இல்ல யாருக்கு சேராத கூட்டம்? சிவாஜிக்கு சேராத கூட்டமா? 89 சிவாஜியே திருவாயூர்ல தோக்கலையா?
ஓகே.
விஜயகாந்துக்கு சேராத கூட்டமா? விஜயகாந்த் 2016 அவரே தோக்கலையா? அப்படின்னு இருக்கும்போது நீங்க என்னமோ விஜய்க்கு இன்னைக்குதான் கூட்டம் சேர்ற மாதிரி. அது வந்து விஜய பார்க்கக்கூடிய கூட்டம். விஜய எப்படி இருக்கிறார், அவர் ஒரு திரைபிம்பம். அந்த திரைபிம்பம் நேரா வருது, அந்த திரைபிம்பத்தை பார்க்கலான்ட்டு ரசிகர்கள் கூட்டம் போய் கூடுதே தவிர ஓட்டர்ஸ் பப்ளிக், ஜெனரல் பப்ளிக் யாரும் போல
இல்ல, ஏற்கனவே தாவே காலங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்து விஜய் வந்துட்டு வெளியே வந்தா கூட்டம் வந்துட்டு இது பண்ண முடியாது, மக்களை வந்து சந்திக்க முடியாதுன்னு சொல்லியது.
சார். அது ஒரு வீண் பிம்பம்.
ஓகே, இல்ல அது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
என்ன ப்ரூவாச்சு? என்ன ப்ரூவாச்சு? ஒரு கூட்டம் ஏர்போர்ட்ல இருந்து வர கூட்டம் அவர் வண்டியை வந்து விடாம அந்த வண்டியே ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வராம அவங்களே டிராபிக் ஏற்படுத்தி கடைசியா வந்து சேர்றாங்க.
சரி, அப்படி பண்ணிருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. இந்த இடத்துல வந்துட்டு ஆட்சியாளர்கள் மேலதானே இப்ப கோபம் திரும்பி இருக்குது.
ஒரே நிமிஷம் சார், ஏன் நீங்க அதுக்குள்ள பதற்றப்படுறீங்க? நடவடிக்கை எடுத்து நாங்க ஏன் அவங்களை பெரிய ஆளாக்கணும்? அவங்களே அவங்க யாருன்ட்டு மக்கள்கிட்ட அவங்களே ப்ரூவ் பண்ணிக்கிட்டோம்.
நீங்க அவரை பெரிய ஆள் ஆக்கக்கூடாதுன்னு, ஆனா பாதிக்கப்பட்டது மக்கள் ஆச்சு, ஆம்புலன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்குது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். அவங்களே ப்ரூவ் ஆகட்டும், பப்ளிக்கு தெரியட்டும் இவங்களுடைய லட்சணம் என்ன, இவங்களுடைய தகுதி என்ன, மக்கள் மேல இவங்களை வச்சிருக்கக்கூடிய சிந்தனைகள் என்னன்ட்டு மக்களுக்கு தெரியட்டும். ஒரு ஆம்புலன்ஸுக்கு வழி விடாம அவன் கூட்டத்தை வச்சு நான் விட மாட்டேன்னு அவன் ரசிகர்கள் பண்றான்னா அவனுக்கு மக்கள் மேல இருக்கிற அடிப்படை நம்பிக்கை என்ன, நான் அடிப்படையா இருக்கிற மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறைகள் என்ன? ஒண்ணும் கிடையாது அவனுக்கு. அவனுக்கு தேவை விஜய பார்க்கணும், கை தட்டணும், டிவிக்கு கோஷம் போடணும், போனோம். They are viewers, they are not voters.
Okay.
புரியுதுங்களா? அவனோட நிலை எப்ப வேணாலும் மாறும். வந்து பாக்குறானுங்க அவன் தலைவர், அவங்க ரசிகர்கள் அவன் தலைவர், அவன் நடிகரை வந்து பாக்குறாங்க, அவங்க தலைவரை வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு போறாங்க. இன்னும் நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா இந்த கூட்டம் என்பது பாத்தீங்கன்னா பாதி பேர் அதை ஓட்டரே கிடையாது. நேற்று செகண்ட் சாட்டர்டே ஸ்கூல் லீவு, இருக்கிற சின்ன பேர்லாம் அவன் ஒரு இன்டர்வியூ ஒரு யூடியூப் சேனல் தான் எடுக்கிறாங்க.
ஓகே.
ஒரு பையனை போய் கேக்குறாங்க, என்னப்பா எப்பப்பா வந்தேன்ட்டு. 7 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்பா. சரிப்பா என்ன வேலைக்கு போலியான்றாங்க. இல்ல நான் ஸ்கூலு தான் படிக்கிறேன்றான். ஆக இதுதான் அங்க இருக்கிற சுச்சுவேஷனு. யாருமே வந்து எல்லாம் ஸ்கூல் பசங்க. அந்த பால்வாடி பசங்க எல்லாம் வந்துட்டு இது ஒரு மிகப்பெரிய ஜனம், இது மிகப்பெரிய வாக்காளர் ஜனம்னு சொல்றதெல்லாம் நீங்க முடியாது. இதே மரக்கடை பகுதியில நான் இன்னைக்கு சொல்றேன்,
சரி, அது ஏன் மரக்கடை விஜய் தேர்ந்தெடுத்தார்?
மரக்கடை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய அரசியல் நிருபர்கள்லாம் இன்னைக்கு அவருக்கு வந்து பெரிய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து மரக்கடை பகுதி வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில ஏகப்பட்ட பிரச்சார ஸ்பாட் இருக்கு. திருச்சி ஜி கார்னர் இருக்கு, டிவி அவர் வந்த இடத்துல டிவிஎஸ் டோல்கேட் இருக்கு, திருச்சி பஸ் ஸ்டாண்ட் பகுதி இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா இந்த மரக்கடை பகுதி பாத்தீங்கன்னா திருச்சி கிழக்கு தொகுதியில வருது. இந்த திருச்சி கிழக்கு தொகுதி என்னன்னா அவர் சார்ந்த வெள்ளாள கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி.
சரி,
அதனால் அங்க வந்து வருங்காலத்துல அவர் போட்டியிடுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி இருக்கிற நேரத்துல நாம இப்பவே அதுக்கு தயார் செய்வோம்ட்டு அவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்கள் அந்த பகுதியை அவருக்கு தேர்ந்தெடுத்து அவர் கைக்கு கொடுத்துருக்காங்க.
இல்ல அவங்க முதல்ல தேர்ந்தெடுத்து திருச்சி சத்திரம் பகுதியை தான் தேர்ந்தெடுத்தாங்க.
சரி,
ஓகே, நீங்க சத்திரம் பகுதியை பயந்து கொடுக்க மறுத்தீங்க.
சத்திரம் பகுதி திமுக கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க சார். சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பகுதி நீங்க போயிருக்கீங்களா?
அவங்க அப்படிதாங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க அவர் சொல்லுவாருங்க, அவர் விட்டா என்ன பண்ணுவாரு, திருச்சியில ரயில்வே ஸ்டேஷன்ல நடத்துறேன்னு, ரயில்வே ஸ்டேஷன் குள்ள நடத்துறேன்னு முட்டாள்தனமா கேட்க வேண்டிய இடத்தெல்லாம் கேட்டுட்டு தரமாட்டேன்னு நாங்க சொன்னா அப்புறம் போய் அதை ஒரு இஷ்யூ பண்ண முடியுமா? சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் நீங்க போயிருக்கீங்களான்னு தெரியல. ஒரு பஸ் வந்தா இன்னொரு பஸ் போக முடியாது. அப்பேற்பட்ட இது. நேத்து சனிக்கிழமை, நேத்து ஊர்ல இருந்து கிளம்புறோம், எத்தனை பேர் இருப்பான், எத்தனை பேர் நேத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 மக்கள் இந்த கூட்டத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. தினசரி வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. ஒரு காய்கறி சந்தைக்கு போக முடியல.
சரி, அதுக்குதான் நாங்க என்ன நடவடிக்கை அதுக்கு எடுக்க போறீங்க? இப்ப ஒரே ஊர்லயே காட்டிக்கிடுச்சு, ஓகேங்களா? 3
நில்லுங்க நில்லுங்க, இது இப்பதானே ஆயிருக்கு. இதேதான் கண்டிஷன்ஸ் இன்னும் அடுத்த டிஸ்ட்ரிக்ட் போவாங்கல்ல.
இல்ல, அதுதான் வந்துட்டு என்னன்னாக்கா விஜய் மேல வெறுப்பு வருவதற்காக காவல்துறையை சரியாக பயன்படுத்தாம நீங்க வந்துட்டு வேணும்னே வந்துட்டு இந்த மாதிரி மக்கள் இல்ல மக்களுக்கு விஜய் மேல வெறுப்பு வரதை இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க திட்டமிட்டு.
ஒரு நிமிஷம், காவல்துறை இதுல ஒண்ணுமே கிடையாது. காவல்துறையோட ரோலே ஒண்ணுமே கிடையாது. மொத்தமும் ரோல் அவங்களே தான். அவங்களே அவங்க மண்ணை தலையில மண்ணை தூக்கி போட்டுக்கிறாங்க.
ஓகே.
அவங்களே அவங்க தலையில மண்ணை தூக்கி போட்டுக்கிறாங்க. மக்களுக்கு இடையூறு செய்வது. நேற்று மட்டும் 15,000 பேர் வந்து வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. விவசாயிகள், நெசவாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு வந்து அந்த பகுதிக்கு வர வேண்டிய 15,000 பேர் வாழ்வாதாரத்துல பிரஸ் மீட் கொடுக்குறாங்க எல்லாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதே மரக்கடை பகுதியில கூட்டம் முடிஞ்சு போறாங்க. கூட்டம் முடிஞ்சு பார்த்தா கிட்டத்தட்ட 5 டன் குப்பையம், அதுல 1 டன் குப்பை கரட்டி போட்ட செருப்பா. அது மட்டும் இல்லாம அங்க ஏதோ ஒரு வியாபாரி மரக்கடையில மர வியாபாரி அந்த ஆள் கடையை மொத்தமா உடைச்சு பிரிச்சு மேய்ஞ்சு ஒரு ஒழுங்கின கெட்ட தமிழக அரசியல் வரலாற்றுல ஒழுக்கன்றதே இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு எதிரான்னு கேட்டீங்கன்னா தவெக தான். யாருக்கும் ஒரு டிசிப்ளினே இல்ல, இன்டிசிப்ளின்டு பர்சன்ஸ் எல்லாருமே. இன்னொன்னு ஒரு துயர செய்தி பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து திருச்சிக்கு வந்து அவங்க அப்பா இறந்திருக்காரு. அந்த நிகழ்வுக்கு போறதுக்கு போறாரு. பாவம் அவர் பிளாக் ஆகி நிக்கிறாரு. இவ்வளவு ஏங்க, ப. சிதம்பரம் முன்னாள் மத்திய நிதி மற்றும் உள்துறை அமைச்சர் அவர் பிளாக் ஆகி நிக்கிறாரு. இது வந்து பெருமை கிடையாது. என் கூட்டம் வந்தது, நான் இத்தனை பேரை பிளாக் பண்ணிட்டேன்ட்டு. கூட்டம் என்பது நம் கொள்கையை சொல்ல வேண்டும். யாருக்கும் எந்த விதமான அச்சுறுத்தல்களை தரக்கூடாது. யாருக்கும் எந்த தொந்தரவும் தராமல் ஒரு கூட்டம் நடத்தி நம் கொள்கையை பேச வேண்டும். நேற்று இவ்வளவு நேரம் ஆச்சு, அந்த ஆள் வந்தாப்புல என்ன கொள்கை பேசினாப்புல. இன்னொன்னே வர, நீங்க இப்ப விட்டுட்டீங்க, ஸ்கிப் பண்ணி வரீங்க. திருச்சி கிழக்கு தொகுதியில கிறிஸ்துவர், வெள்ளாள கிறிஸ்துவர் தொகுதிக்கு அதிக கிறிஸ்துவர்கள் அதிகமா இருக்கிறாரு, ஆனா நிக்க போறான்ட்டு வாய் வழி செய்தி காது வழி செய்தி வருது. புரியுதுங்களா? நான் கேக்குறேன், உன் கொள்கை தலைவரா பெரியார வச்சிருக்கிற, அம்பேத்கரை வச்சிருக்கிற, இவங்களெல்லாம் வச்சிருந்துட்டு கடைசியில நீ என்னத்துக்கு வர? உன் சமுதாயத்துக்கு தான் வர. உன் சமுதாயம்
இல்ல, அதே தானே திராவிட கட்சிகளும் பண்றீங்க. அதுதானே இங்க முக்கியமான குற்றச்சாட்டா இருக்குது.
இங்க யார் பண்ணா யார் பண்ணா எங்க
ஏன் திராவிட கட்சிகளை ஜாதியை பார்த்துதானே அந்தந்த ஊர் தொகுதியில ஆட்கள் நிறுத்துறீங்களா இல்லைங்களா?
எதுக்கு
எல்லா திராவிட கட்சிகளுமே கேட்கிறேன்.
இந்த எங்க
ஜாதி ஒழிப்புக்காக வந்த திராவிட கட்சிகள் எல்லா தொகுதிகளிலுமே எந்த ஜாதி மெஜாரிட்டியாக்கோ அந்த ஜாதியை தான் ஓட்டு கொடுக்கும்.
அப்படிலாம் கிடையாது. அங்க இருக்கிற பவர்ஃபுல்லான ஆட்கள், அங்க மக்கள் செல்வாக்கு.
இல்லையே, ஜாதி அடிப்படையில தான் கொடுக்கப்படுது அடிப்படையாக சொல்றேன்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சொல்ல விடுங்க. அந்த பகுதியிலே மக்கள் செல்வாக்கோடு மக்களிடத்திலே பணியாற்றி பெயரெடுத்த மக்களுக்குத்தான், பெயரெடுத்த நபர்களுக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் வாய்ப்பு தரும்.
அப்ப அந்த ஒரு குடும்பத்துக்கே எல்லாமே போயிட்டு இருக்கும்.
ஒரே குடும்பத்துக்கெல்லாம் கிடையாது, ஒரே குடும்பத்தெல்லாம் கிடையாது. ஸ்பிளிட் அப் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
திருச்சியிலே பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்தோட ஆதிக்கம் இருக்குன்றதான் நேற்று பேச்சுல இருக்கு.
எங்க என்ன இது இருக்கு?
KN Nehru அவர்களுடைய குடும்பத்தார் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பேச்சு.
சரி,
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களுடைய முதல்வர் அவர்களுடைய நண்பர் அன்பு அவர்களுடைய குடும்பம் தான் இருக்குது.
சரி, அவங்க எங்க போவாங்க? சரி சரி, நான் என்ன கேக்குறேன், அன்பிலார் குடும்பம் வந்து இன்னைக்கு நேற்று வந்த குடும்பம் இல்ல. இந்த இயக்கத்தை இது ஆரம்பித்த தூண்களில் ஒருவர் மறைந்த ஐயா அன்பில் தர்மலிங்கம் அவர்கள். அவர் தலைவர் அவர்களையும் முரசொலி மாறன் அவர்களையும் அதே காவேரி ஆற்றங்கரையிலே முழுக்க வெள்ளப்பெருக்கிலே தோளில் சுமந்து இக்கரையில் இந்த அக்கறையை சேர்த்து இந்த இயக்கத்தை வளர்த்தவர். அண்ணாவிற்கு துணையாக இருந்தவர், கலைஞருக்கு துணையாக இருந்தவர். அதே போல்தான் அண்ணன் பொய்யாமொழி அவர்கள். அவர் இளைஞரணி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து தலைவர் தளபதியோடு பயணித்தவர். அந்த குடும்பத்திற்கு விசுவாசமிக்கவர். தலைவர் அவர்கள் கண்ணசைவில் என்ன சொல்கிறாரோ அதை செய்து முடிக்கக்கூடிய செயல் வீரர் அவர். அவருடைய மகன் இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள். அவரும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் குடும்பத்திற்கும் விசுவாசம் மிக்கவர். அவர் தலைவர் எண்ணுவதையும் இன்றைக்கு இளம் தலைவர் எண்ணுவதையும் அடுத்த நிமிடத்திலே செய்து முடிப்பவர் எங்கள் அண்ணன் மகேஷ் அவர்கள். ஆக இப்படிப்பட்ட பாரம்பரியம் மிக்க குடும்பம் இந்த குடும்பம். நான் கேட்கிறேன், இவங்களுக்கு இந்த கட்சி விட்டு எங்க போக முடியும்? இல்ல எங்க போக முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
இல்ல, திருச்சியில இந்த குடும்பம் மட்டும் வேலை செய்தான்றதான் கேள்வியா இருக்குது அனைத்து கட்சிகள்.
இல்ல ஒரு நிமிஷம் நில்லுங்க சார். அவங்களுடைய ஒர்க்கிங் கெப்பாசிட்டி எவ்வளவு ஒர்க் பண்றாங்களோ அவங்க அதற்கான பதவி அவங்க அடையறாங்க. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் ஃபுல்ஃபில்லா இந்த அவங்க வாழ்க்கையே வந்து இந்த இயக்கத்துக்காக தொலைத்தவர்கள். புரியுதுங்களா? இன்னைக்கு ஏதோ காலர் சட்டை ஒயிட் காலரோட போறாங்கன்றதுக்காக அவங்க வந்து எந்த தியாகத்தையும் நீங்க செய்யாதன்னு சொல்ல முடியாது. அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுடைய தந்தையார்லாம் இந்த இயக்கத்துக்காக ரத்தம் சிந்தியவர். அவருடைய தாத்தா ரத்தம், கண்ணீர், பொருள் எல்லாத்தையும் சிந்திய குடும்பம் அந்த குடும்பம் தான். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட குடும்பத்தை நிராகரித்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தினமும் எங்கள் தலைவரும் பயணிக்க மாட்டார். அவர்கள் குடும்பம் தான், அவர்கள் குடும்பம் உழைத்திருக்கிறது. அதற்காக அந்த குடும்பத்திற்கு ரெகக்னைஸ் பண்றாங்க. நீங்க எடுத்தோடனே வந்து அதே குடும்பம் பண்ணோம் அதே குடும்பம் பண்ணா அந்த குடும்பம் இந்த இயக்கத்துக்காக தியாகம் பண்ணது, அந்த குடும்பத்தை வச்சிருக்கிறாங்க. வேற என்ன பண்ண முடியும்? இதை போய் தெருவுல போற எடுத்துட்டு வந்து வைக்க முடியுமா?
விஜய் அவர்களுடைய பேச்சுக்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தா திமுக கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் ஏமாத்திடுச்சு. நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னீங்க, பண்ணீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ஓகே,
தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் சொன்னீங்க, அதுவும் பண்ணல. செவிலியர்களுக்கான பணி நிரந்தரம் பண்ணல.
தற்காலிக ஆசிரியர் பணி நிரந்தரம் பண்ண கிடையாது. கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்க, ஏன் பண்ணல? இத்தனை கேள்வி, 10 விஷயத்தோட கல்வி கடன் நீட்டை ஏன் பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நியாயமா தானே வைக்கிறாரு.
நான் நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு 1க்கு 2 முறை நீட்டை பொறுத்தவரை சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி அந்த ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கான அதிகாரத்தை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு.
இல்ல, நீட்டை ரத்து செய்வதாக எங்களுக்கு தெரியும்னு சொன்னது திமுக இன்றைய துணை முதல்வர் தான் சொன்னாரு.
புரியுதுங்களா? ஒரு நிமிஷம் இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரு நிமிஷம். சரி சார்,
ஏன் பண்ணல? 4 வருஷம் ஆச்சு.
அவர் சொன்ன மாதிரி உடனே வந்து நாம வந்து இது வந்து விளையாட்டு சினிமா கிடையாது, அடுத்த கையெழுத்துல போட்டு முடிக்கிறதுக்கு. புரியுதுங்களா? காலம் ஆகும், அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கும் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து தவறாத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், எங்கள் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். ஆக இன்றைக்கு நீட்டை பொறுத்தவரை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு குடியரசுத் தலைவர் வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு அந்த உச்ச நீதிமன்றத்துல ஆளுநர் கவர்மெண்ட்ன்றது சப்ஜெக்ட் வந்து பெண்டிங்ல நிக்குது. ஆக அதை பொறுத்துத்தான் இதற்கான முடிவு வரும். ஆனால் அதற்கு என்றைக்கு இருந்தாலும் அதற்கான முடிவு வந்துவிடும். அந்த முடிவு வந்த கையோடு இந்த நீட்டுக்கான முடிவும் எங்கள் தலைவர் எடுத்து விடுவார்.
அது வரைக்கும் பாதிக்கப்பட்ட மாணவருடைய கல்வி என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு விஜய் கேள்வி கேட்கிறாரு.
அததான் சொல்லிட்டேனே, நான் ஒருத்தன் சொல்லிட்டேன்ல, இது எடுத்தன் கவுத்தன் பண்ற விஷயம் கிடையாது. புரியுதுங்களா? அண்ணா சொல்லுவாரு, வெறுங்கரண்டி ஆட்டுறவனுக்கு ஒண்ணும் சேதாரம் கிடையாது. நாம எண்ணெய் கரண்டி வச்சிருக்கோம், நாங்க பார்த்துதான் ஆட்ட முடியும். எப்பப்ப எதை செய்யணும், எப்படி எப்படி செஞ்சா அந்த அதுக்கான எஃபெக்டிவ் வரும்ன்றது எங்கள் முதலமைச்சர் நன்கு அறிந்தவர். அதனால் காலம் ஆகும், காலம் ஆனாலும் அதற்கான முடிவு நல்ல முடிவாக எங்கள் முதலமைச்சர் பெற்று தருவார். இன்னொன்னு இவ்வளவு பேசுறாரு, நீட்டை நாங்க இன்னைக்கு ஒழிக்கலன்னு எங்களை சொல்றாருல்ல. அதிமுக ஆட்சியிலதான் இந்த நீட்டே உள்ள வந்தது. ஏன் அதிமுக பேசல? ஏன் அதிமுக பேசல? என்ன பயமா உங்களுக்கு? முன்னாடி என்னங்க எங்க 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 10 வருஷம் அவங்க ஆண்டாங்க.
நீட்டை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தது ஆட்சிக்கு வந்து நீங்க தானே வந்தீங்க.
10 வருஷம் ஆண்டு அவங்க பீரியட்ல தான் கிட்டத்தட்ட 5 வருஷம் நீட்டு முழுமையா இருந்தது. நாங்க வந்து எல்லாரோட முயற்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கோம். எங்களை வந்து நீங்க குறை சொல்றீங்க. ஆனா அதுக்கான முயற்சியை எடுக்காம விட்டுட்டு போனவங்களை நீங்க எந்த குறையும் சொல்ல மாட்டீங்க.
மகளிர் உரிமை தொகையை 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்க, அதை ஏன் ஊருக்கு ஊர் சொல்லி காட்டி அதை உரிமை தொகையை வாங்குறவங்க இழிவுபடுத்துறீங்க?
சரி, யாருமே யாரையும் இழிவுபடுத்தலையே.
இல்ல அதையும் திரும்ப திரும்ப சொல்லி காட்ட மகளிர் உரிமை தொகையை கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லாம இலவச அதாவது உரிமை பயணத்தை விடியல் பயணத்தை பயணம்னு சொல்றீங்க.
சரி, நான்
அந்த விடியல் பயணத்தை ஓசி பயணம் கிண்டல் அடிக்க உங்களுடைய அமைச்சர்களா தானே இருக்காங்க.
என்ன சொல்றேன் இப்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மகளிருக்கான உரிமை தொகை திட்டம் 1000 ரூபாய் திமுகவின் சாதனை. சரிங்களா? மகளிருக்கான விடியல் பயணம் திமுகவின் சாதனை. சரிங்களா? மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் மாதம் 1000 ரூபாய் திட்டம் திமுகவின் சாதனை. மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம் மாதம் 1000 ரூபாய், அதுவும் திமுகவின் சாதனை. இத்தனை சாதனையும் திமுக காரன் சொல்லாம வேற யார் சொல்லுவா?
அதுதான் ஏன் சொல்லி காட்டுறீங்க? மக்களுக்கு செஞ்சுட்டு ஏன்னா உங்க சொந்த காசா போட்டீங்க.
சார்? எங்க ஏங்க ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க?
வரி பணம்
நீங்க என்ன நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து அதிமுக அம்மா ஹோட்டல் அம்மா ஹோட்டல்னு அந்த அம்மா ஹோட்டல் அவங்க அம்மா படத்துல நடக்குது.
இது ஓகே
புரியுதுங்களா? அரசின் கஜானாவில் இருக்க பணத்தை முறைப்படியாக மக்களுக்கு சாதனைகளாக செய்வதுதான் ஒரு அரசின் கடமை, ஒரு ஆட்சியாளரின் கடமை. அந்த கடமையை நாங்க தெளிவா செய்யறோம். எங்க சாதனைகளை மக்கள் கிட்ட சொல்றதுல அவருக்கு என்ன வலிக்குது?
ஓகே
சாதனை செஞ்சிருக்கிறோம், சட்டியில இருக்கு, அகப்பைக்கு வருது. புரியுதுங்களா? எதுவுமே இல்லாம நாம வந்து வெறுங்கைய வீசல மக்கள் முன்னாடியில சாதனைகளோட போய் சந்திக்கிறோம். புரியுதுங்க? தெரிஞ்சுக்கோங்க.
சரி, மின்சார கட்டணம் மாசம் மாசம் எடுக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதியில கொடுத்தீங்க.
சரி, அதுதானே எங்க அமைச்சர் கூட சொல்லிட்டாரு இப்போ.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு பணிந்து ஜூன் மாசம் கரண்ட் பில் ஏத்துறீங்களே.
அதுதான் சார், ஒரு நிமிஷம் சார், அது ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் கேளுங்க. அதுதான் எங்க அமைச்சரும் சொல்லிட்டாரு, டிஜிட்டல் மீட்டரைசேஷன் ஆன உடனே மாசம் மாசம் பண்றோம்னு சொல்லிட்டாரு. எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் சொல்லிவிட்டாரு.
ஓகே.
அதே போல ஜூன் மாசம் ஏன் ஏறுதுன்னு கேட்டீங்கன்னா, 2016லயோ 17லயோ ஜெயலலிதா அம்மையார் இறந்த கையோடு அன்றைக்கு மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணி அவர்களும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த OPS அவர்களும் போய் டெல்லியில போய் அந்த கொள்கையில் முடிவுல கையெழுத்து போட்டு வந்தாங்க மத்திய சர்க்காரோட உதயமின் திட்டத்துல. அந்த உதயமின் திட்டத்தை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு தடவை மாநில அரசுகள் மின்சார கட்டணத்தை உயர்த்தியே ஆக வேண்டும். அது அதுல இருக்க நாம்ஸ். இல்லாட்டி அவனோட சப்சிடி நமக்கு.
இல்ல, மக்களோட உரிமைக்காக போராடுன்னு சொல்லக்கூடிய திமுக ஏன் இதை எதிர்த்து ஒரு வழக்கு கூட போடல?
ஒரு நிமிஷம் இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் இல்லைங்க சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஏன் உதவி மின் திட்டத்தை வெளியிட்டா என்ன?
ஆல் ஓவர் இந்தியா நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா உதய மின் திட்டம் வந்த பிறகு இந்த ஜூன் மாசம் உயர்ற கட்டணம் வந்து தமிழ்நாட்டுலதான் ரொம்ப மினிமமா உயருது. ஆந்திராவை எடுத்துட்டீங்கனாலும் அதிகமா தான் இருக்கு, கர்நாடகாவை எடுத்தீங்கன்னாலும் அதிகமா தான் இருக்கு, எல்லா மாநிலமும் சேர்ந்துட்டாங்க. புரியுதுங்களா? ஆனா குறைந்த கட்டணமாக ஏறுகின்ற மாநிலம் எது என்று பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஒன்றுதான். எங்கள் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுகின்ற மாநிலம் தான்.
விஜய் அவர்களுடைய இந்த பயணம் வந்துட்டு எப்படி மக்கள் பாக்குறாங்கன்னு நீங்க பாக்க நினைக்கிறீங்க?
இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்.
ஓகே,
இது வந்து பெரிய அரசியல் தாக்கம் சார்?
இது ஓட்டா மாறத்துக்கு வாய்ப்பு இல்லையா?
தாக்கமே கிடையாது சார், தாக்கமே கிடையாது. எதிர்பாராத விதமாக இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், எழுத்து ஊடகங்கள்லாம் வந்து ஒரு பெரிய பிம்பத்தை அவருக்காக கட்டுகிறது. விஜய் வருகிறார், விஜய் நவருகிறார், விஜய் செருப்பை போட்டு விட்டார், வாட்சை கட்டி விட்டார், சட்டையை போட்டு விட்டார்,
அதனால தெரிக்க பேசுகிறான்னு தம்ப பேசுறதுக்கு முன்னாடி கடைசியில் மைக் ரிப்பேர் ஆயிடுது.
ஆனால் தெரிக்க பேசிவிட்டார்னு அவங்க ஒரு பில்டப் தராங்களே தவிர காலி பானை அது ஒண்ணுமே கிடையாது. அதுல அந்த பானைக்கு இவங்க வந்து பில்டப் தராங்க ஊடகங்கள். அன்றைய அது இன்றைக்கு நடக்கிறது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய எய்மே பாத்தீங்கன்னா weekend work from home politician, இன்னைக்கு வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் ஆயிட்டாரு. அதையே கெஞ்சி கூத்தாடி அவங்க கூட்டு வந்திருக்காங்க. அதை கூட்டு வந்தவர் மேக்சிமம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய அரசியல் வல்லுநருங்க. அண்ணா அண்ணா இன்னமும் நம்ம வீட்டுல இருந்தா மக்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்க, தயவு செய்து வெளியில வாங்க, நம்ம மக்களை பார்ப்போம்னு கூப்பிட்டாங்க. அந்த நேரத்துல இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் என்னால வாரம் முழுக்க வர முடியாது, எதனா ஒரு நாள் சூஸ் பண்ணுங்கய்யா, அது எந்த நாளுன்னு சொல்லுங்கயான்னு உடனே அண்ணா சனிக்கிழமை போலாம், சனிக்கிழமை போய் பிரச்சாரம் பண்ணா ஞாயிற்றுக்கிழமை முழுசா பேசுவாங்க நம்மளை பத்தி, திங்கள் புதன் வியாழனும் நம்மளை பத்தி டிபேட்டா ஓடும், திருப்பி வெள்ளிக்கிழமை விட்டுட்டு திருப்பி நம்ம சனிக்கிழமை போயிடலாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய அறிவாளிகள்லாம் அவருக்கு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க.
ஸ்கூலும் லீவு.
அதையும் நம்பி அந்த ஆளு வர்றாப்புல வந்து பிரச்சாரம். மக்கள் சந்திப்புனா என்ன சார்? மக்கள்னா அனைத்து தரப்புப்பட்ட மக்கள். தமிழகத்தை பொறுத்தவரைகள் விவசாயிகள், நெசவாளர்கள், மீனவர்கள், தெருவோர வியாபாரிகள், பாட்டாளி வர்க்கத்தினர், கட்டுமான தொழிலாளர்கள்னு பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இவங்களை எல்லாரையும் தனித்தனியா சந்திக்கணும், மக்களை போய் சந்திக்கணும். விவசாயியா உன் குறை என்ன? இன்னைக்கு மத்திய சர்க்காரோட மானியம் வந்து இன்றைக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமா இன்னைக்கு வந்து பயிர் காப்பீட்டு ஒழுங்கா வருதான்னு கேட்கணும். புரியுதுங்களா? இன்னும் நம்ம மீனவர்களை கிட்ட போனோம், மீனவர்களுடைய குறைய கேட்கணும். இதுதான் வந்து மக்களின் சந்திப்பு. இப்படிப்பட்ட மக்கள் சந்திப்பை தான் எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் 2015ஆம் ஆண்டு நமக்கு நாமே என்கின்ற ஒரு பயணத்தின் மூலம் மக்களை நேரடியாக சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டறிந்தார். ஆனா இன்னைக்கு மக்களை சந்திக்கிறேன்ட்டு இவர் வேனை எடுத்துக்கின்னு போவாராம். இவரோட ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வர மாதிரி கூட்டமா காலையில 7 மணிக்கே வந்து உக்காந்துங்கன்னு சுத்துப்பட்டு வந்து ஸ்கூல்ல லீவு போட்டு காலேஜை கட் அடிச்சுட்டு வந்துட்டு உக்காந்து இவங்க வந்து கை தட்டுவாங்க. இது மக்கள்னு நாங்க சொல்லணுமா, இல்ல மக்கள்னு நாங்க நம்பணுமா?
திருச்சியில வந்துட்டு எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள் வந்துட்டு பல விதமான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க.
சரி
இதே மாதிரி கூட்டங்கள் எல்லாமே பண்ணிருக்காங்க. ஐயா வைகோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்சி தொடங்கப்பட்ட போது பெரிய பேரணி மாதிரி நடத்துனாங்க. அது வந்து முதல் நாள் மாலையில தொடங்கி அடுத்த நாள் காலையில தான் முடியுது. ஆனா ஒரு சின்ன மக்களுக்கு கூட பாதிப்பு வரல. ஆனா அதே மாதிரி திமுக பல கூட்டம் திருச்சி நடத்த மக்களுக்கு பாதிப்பு இல்லை.
சார், திருச்சி என்றால் திருப்புமுனைன்னு சொன்ன இயக்கமே திமுக தாங்க.
இவர்கள் மட்டும் ஆனா அப்படி இருக்கும்போது பார்த்தா இந்த ஒரு இடத்துல மட்டும் விஜய் அவர்கள் எங்க கோட்டை விடுறாரு நீங்க நினைக்கிறீங்க?
கோட்டை விடுறது இல்ல, அவருக்கு அரசியல் ஞானமே கிடையாது.
ஓகே
அந்த அரசியல் ஞானம் இருந்தாதான் அதை பத்தி நம்ம கோட்டை விடுறோம்னு சொல்றதை பத்தி யோசிக்கிறதுக்கு. அவருக்கு அரசியல் ஞானமே கிடையாது. Is just a machine, operate பண்றது வேற யாரோ.
ஓகே.
புரியுதுங்களா? அவரை பொறுத்த நான் உடனே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அவர் தெளிவான அரசியல்வாதி, கோட்டை விடுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்ன கேக்குறீங்கல்ல. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கொள்கை தலைவர் யார் யாரு சொல்லுங்க?
பெரியார், காமராஜர்,
சொல்லுங்க.
வேலு நாச்சியார்.
அஞ்சலை அம்மாள், அதுக்கப்புறம் புரட்சியாளர் அம்பேத்கர், இவங்க தான் கொள்கை தலைவர்னாரு. புதுசா விக்கிரவாண்டி மாநாடு வரைக்கும் அதான் நிலைமை.
ஆமா ஆமா,
புரியுதுங்களா? மதுரை மாநாட்டுல எப்படி அண்ணாவும் எம்ஜிஆர் வந்தாங்க?
அது திருப்புமுனைங்க.
என்ன திருப்புமுனை?
1967, 1977 திருப்புமுனை கொடுக்கிறது 2026.
சரி, நீ அதை வந்து நீ அப்போ தானே சொன்ன திருப்புமுனை அந்த தருவன்ட்டு, ஏன் விக்கிரவாண்டியில வச்சிருக்க வேண்டியது தானே?
அவருக்கு இதை பத்தி தெரியல. அவரும் அப்ப இருந்த அட்வைசர் சாம் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்டு அவரும் அந்த கொள்கை தலைவரோட முடிச்சுக்கினாரு ஸ்டாம்ப்ல போட்டு. அப்புறமா புதுசா இன்னொரு ஆலோசகர் வராரு, யாருன்னு கேட்டீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. அவரு போயிட்டு என்ன சொல்றாரு, அண்ணா அண்ணா நம்ம 67 பேசுறோம், 77 பேசுறோம், தருவோன்றோம், இந்த மாநில கட்சியை வந்து ஆட்சி கொண்டு வந்தது அண்ணா தான், அண்ணா போட்டோ இல்லைன்னா நல்லா இருக்காதுன்னு அண்ணா போட்டோ வைங்கன்றாரு. அப்படியா அப்படியான்னு அப்பதான் அவர் கேக்குறாராம். அப்படியான்னு கேட்டு சரி வச்சுக்கலாமே, ஒரு போட்டோ தானே வச்சுக்கலாம்னு வச்சுக்கிறாங்க. அடுத்ததா அதே ஆளு இன்னொருத்தர் வந்து கேக்குறாராம், அண்ணாவை மட்டும் வச்சா போதாதுன்னு எம்ஜிஆர் படத்தையும் கூட சேர்த்து வச்சோம்னா அதிமுக இன்னைக்கு சதறி கிடக்குது, அதிமுக ஓட்டும் வாங்கிடலாம்னு சொல்றாங்களாம். அந்த ஆள் பேச்ச கேட்டா திருப்பி எம்ஜிஆர் போட்டோவும் போடுறாங்க. இப்ப என்ன ஆகும்னா எலெக்ஷனுக்குள்ள ஏன் கணிப்பு தலைவர் கலைஞர் படம் வந்துரும், அப்ப மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய படம் வந்துரும், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படமும் வந்துரும். எலெக்ஷன் முடியறதுக்குள்ள இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
சரி, விஜய்க்கு வந்த இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன்னா தமிழ்நாடு 50 வருஷமா கல்வியில வந்து முன்னேற்றி காட்டிட்டோம் அப்படின்னு வந்து சொல்றீங்க. ஆனாலும் ஒரு சில கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் தற்கூரியாவே போயிட்டு இருக்குது அப்படின்னு நேத்து வந்து பார்த்துட்டோம்.
ஒரு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு சினிமா கிரேஸோட இருப்பாங்க.
ஓகேங்களா?
அது வந்து எல்லாரோட ஃபேனா இருப்பாங்க. அவங்க என்னன்னா வந்து அவங்களுக்கு அந்த வெறி, அந்த நடிகரை உடனே பார்க்கணும், அந்த நடிகர் நடிச்ச படத்தை முதல் நாள் முதல் ஷோவே பார்க்கணும் என்ற ஒரு வெறி இருக்கும். அப்படிப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். இதுல நான் இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அந்த மாநாடு ஒண்ணு நடத்தினாப்புல அதுல வந்தவன் எவனுக்குமே வந்து கொள்கைன்னா என்னன்னு தெரியல. விஜய் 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 அவ்வளவுதானே தவிர, இது பாத்தீங்கன்னா இவனுக்கு போய் கேட்கற ஒருத்தர் யூடியூப் சேனல் போய் கேட்கிறாரு ஒரு பையன் கிட்ட, என்னப்பா தம்பி உன் கொள்கை என்னன்னா, அவன் சொன்ன பதில் இன்னும் கூட யூடியூப்ல அது ட்ரெண்டிங் ஆகி போயிடுச்சு. எனக்கு பார்த்து பார்த்து சிரிப்பு, இப்படிலாம் கூட மக்கள் இருப்பாங்களான்ட்டு. சூடா வைக்கும் சுண்டலு விஜய் தம்பி பூரா மென்டலாம். இன்னொருத்தன் சொல்றான், இன்னொருத்தன் சொல்றான், ஆட்சிக்கே வரல. அவன் என்ன சொல்றான், இனிமே நாங்க சொல்றதுதான் ஏட்டையாவும் சரி ஹெட் கான்ஸ்டபிளும் சரியா. அவனுக்கு ஏட்டையாவும் ஹெட் கான்ஸ்டபிளும் ஒண்ணுதானே தெரியல, அவன் சொல்றான்.
ஆனா அந்த கூட்டம் தான் அடுத்து பிரைம் மினிஸ்டர் விஜய் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காங்க.
பாருங்க. அது மாதிரி இன்னொரு பொம்பளை கிட்ட போயிட்டு கேக்குறாங்க, என்னம்மா என்னம்மா சொல்றீங்க? ஐயோ என் புருஷனை கூட எனக்கு பிடிக்காதுங்க, எங்க தலைவர் எங்க தளபதியை தாங்க பிடிக்கும். இது ஒரு கூட்டம். இந்த கூட்டம் தான் போயிட்டு இந்த நாட்டை வந்து இந்த நாட்டை சீர்படுத்தக்கூடிய கூட்டம்னு நீங்க சொல்றீங்க. இது வந்து ஜஸ்ட் காக்கைகள் மாதிரி. அண்ணா சொல்லுவாரு, காக்கையா இருந்து இறைய நம்ம பிரிச்சு கூடாது, வானா இருந்து மழையா பொழியணும்.
இல்ல அதான் காக்கா வந்து நேத்து வேற கழுக வச்சு வேற ஒரு அடி அடிச்சிருக்கீங்களே நேற்றைய நிகழ்ச்சியில புதிய எதிர்கட்சிகள் சொல்லிட்டு கழுக வச்சு பேச வச்சிருக்கீங்களே, எல்லாம் என்ன இது?
என்ன கழுக்க வச்சு அவரு என்ன ஓட்ட சார். சூப்பர் ஸ்டாரை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அவர் வந்து இருக்க ரியாலிட்டி பர்சன். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவருடைய நடைமுறை சாத்தியத்தை பேசக்கூடிய ஆள். அவர் நினைச்சிருந்தா அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் கட்சி ஆரம்பிச்சு என்னை நம்பி வந்தவர்களை நான் விட முடியாதுன்னு சொன்னவர் தானே அவர். அவருக்கு அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும்.
அவர் வந்து கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவர் கிடையாது. அவர் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிந்த மனுஷன். அதனாலதான் அவர் சொல்றாரு.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?